Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி இருபதாவது நாள், திருப்பாவை இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை எப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆண்டாள் சொன்ன திருப்பாவைக்கு உள்ளபடி அப்படியே இந்த பொதுவான அர்த்தம், முப்பது முக்கோடி தேவர்கள் உண்டு, அவர்களுக்கெல்லாம் முன்னாடி சென்று பக்தர்களுடைய தேர் தூக்கக்கூடிய தெய்வம் நீ, எழுந்துக்கோப்பா. அழகா ரொம்ப நேர்மையானவன், திரள் உடையவன், பகைவர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு பயங்கரமான பயத்தையும் வெப்பத்தையும் கொடுக்கும்படியான சுத்தமான ஒருத்தன், அழகான மென்மையான கலசம் போன்ற திருமார்புகளும் பவளமான பவளம் போன்ற சிவந்த செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட ஹே நப்பின்னை பிராட்டியே, நீ ஐஸ்வர்யம் மிகுந்தவள், எழுந்துக்கோ. விசிறி கண்ணாடி இதெல்லாம் கண்ணனோட சேர்த்து எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு அருள்மழை செய்வாயாக அப்படின்னு அர்த்தம். ஆண்டாளுடைய பாசுரத்துல திரும்ப திரும்ப கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா கேட்கறது ரொம்ப அழகான ஒரு விஷயமாக ஆண்டாள் சொல்லலாம். இந்த மரம் செடி கொடிகள் இதெல்லாம் கூட கேட்கறது இல்லையா? இப்ப தொட்டியில ஒரு செடி வச்சிருக்கோம் வச்சுக்கோங்களேன், அது அழகா தண்ணி ஊற்றிகிட்டே இருக்கும். இன்னைக்கா ஒரு நாள் கவனிக்கலை, தண்ணி ரொம்ப குறைஞ்சு போயிருந்தா லேசா வாட்டம் வாடி எனக்கு தண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்கும்.
இந்த ஏதான விலங்கினங்களுக்கெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு நாம ஏதான புல்லு, பழம் இதெல்லாம் கொடுத்தோம் வச்சுக்கோங்க. பசு மாடுகள் இதுக்கெல்லாம் சரியா அந்த நேரத்துக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து மா அப்படின்னு கத்தி அது நம்ம கிட்ட குடு அப்படின்னு கேட்கும். அந்த மாதிரி இந்த திருநாயெல்லாம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அப்படியே பிஸ்கெட்லாம் போட்டுவிட்டு ஒரு நாள் போயிட்டு போட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வாட்டி அந்த வீதியில அவர்கள் வரும் பொழுது பக்கத்துல வந்து வாழை ஆட்டி குழஞ்சு நிற்கும். ஏதானும் தா எப்படி தருவார்கள் அப்படின்னு அவர்களிடத்த தன்னுடைய அன்பை பரிமாறு. இந்த காகத்துக்கெல்லாம் டெய்லி ஏதாவது சாதம் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துக்கு கரெக்டா வந்து அந்த கிச்சன் பக்கத்துல இருந்து நல்லா கத்தி கூப்பிட்டு ஞாபகப்படுத்தி தனக்கு வேண்டியதை வாங்கி கொள்ளும். அப்ப இயற்கையிலேயே எல்லா ஜீவராசிகளுமே தனக்கு வேண்டியதை அழகா கேட்டு வாங்கிக்கிறது. அப்ப கேட்கணும், சரியா? தயக்கமில்லாமல் கேட்கணும். பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு வந்து இந்த தயக்கம் இருக்கு பாருங்கோ வாழ்க்கையில. கேட்கலாமா, கேட்டா தப்பா நினைச்சுப்பார்களா, கேட்கறது கௌரவ குறைச்சலா, கேட்பது இங்கீதமா, இப்படியெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இந்த தயக்கத்தினாலேயே பல விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்காம போயிடுறது. ஆஸ்க், why not, கேட்டுதான் பார்க்கலாமே, இது ஒன்றும் தப்பு இல்லையே, இல்லையா? நிறைய பேர் என்ன பண்ணுவா, அவர்களா நமக்கு வேண்டியவர்கள் அவர்களா புரிஞ்சுக்கணும், அவர்களா நடந்துக்கணும், அவர்களாக சொல்லணும், அப்படி அவசியம் இல்லை. பல சந்தர்ப்பங்கள்ல ஏதோ நினைவுல இருப்பா, ஏதோ கவனத்துல இருக்க மாட்டா. அப்ப நமக்கு வேண்டியதை நாம் கேட்கலாம். நிறைய பேர் பார்த்திருக்கேன், கணவனிடத்துல கேட்பதற்கு தயங்குவார்கள். எதுக்கு தயங்கணும்? உங்களுடைய கணவர் தானே. அதாவது எதிர்பார்த்து நடக்கணும்னு காத்துண்டு நடக்கலைன்னா உள்ளம் விம்மி பொறுமி நொந்து போய் அழறத காட்டிலும் உங்களுக்கு எது வேணுமோ அதை அழகா கேளுங்களேன். அந்த கேட்பதை அழகா கேட்கலாம், தவறு கிடையாது. இப்ப ஒரு பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு, கேட்கலாமே, எனக்கு இது வேணும்னு கேட்கறதுல வெக்கம் என்னத்துக்கு? கொஞ்சம் தள்ளி போயாச்சு, நமக்கு வேண்டிய குழம்போ ரசமோ, அதனால என்ன யாரா வந்தா கொஞ்சம் குழம்பு வேணும்னு கேட்கலாமே. சம்டைம்ஸ் எங்கேயா கூட்டத்தில் அந்த ட்ரெயின்ல எல்லாம் நிற்போம், நமக்கு வேண்டப்பட்டவ எங்கேயோ அந்த பக்கம் இருப்பா, அவள் நம்மளை பக்கம் பார்த்துருக்க மாட்டா, அவள் எங்கேயோ திரும்பின்னு இருப்பா. உடனே பக்கத்தில் இருக்கவாளை கூப்பிட்டு அங்கே அவரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு கை காட்டி அவரை பார்த்து கை காட்டும். நான் இப்போ கூட சமீபத்தில் ஒரு ஏர்போர்ட்டா இல்லாட்டி எங்கேயோ ஞாபகம் இல்லை எனக்கு, ஒரு இடத்த இப்போ சமீபத்தில் சிரிச்சுட்டேன். ஒருத்தர் இன்னொருத்தர் எங்கேயோ காமிச்சு கை காமிச்சார். உடனே அவர் இப்படி பார்த்தார், உங்களை இல்லை அடுத்து வரேன் அப்படின்னார். உடனே அவர் திரும்பினார், அவங்க கூப்பிட்றாரு, அவர் பார்த்தார், அடுத்து வர அப்படின்னார். ஏன்னா இவர் யாரை பார்த்தாரோ அவர் பார்க்கல, அவர் பக்கத்துல இருக்க ஒரு மூணு நாலு பேர் பார்க்கவே இல்லை. ஒரு அஞ்சு பேர் கடந்து யாரோ ஒருத்தர் உட்காந்து நின்றுட்டு இருக்கார், உட்காந்துட்டு இருக்கார். அவர் வந்து பார்த்த உடனே கையை காட்டி ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு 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 கடைசியில தன்னுடைய நண்பனோ யாரோ அவரை கூப்பிட்டு கை காட்டி கடைசியில நாலு பேர் மெசேஜை கன்வே பண்ணி இவரை தட்டி எழுதி திரும்பி அப்படி கை காட்டின சந்தோஷமான அவர் ஆ அப்படின்னு குதூகலமா கையை காட்டின அப்புறம் ஏதோ சொன்னார். நான் அசந்து போனேன். அதாவது அவர் தயங்கவே இல்லை, இவரை போய் இத்தனை பேரை கூப்பிடணுமான்னு, இவரை பார்த்துருக்க கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு லைனை மாற்றி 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 கூப்பிட்டு தனக்கு வேண்டிய நபரை கூப்பிட்டு தான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு அவரை பார்க்க வேண்டியதை பார்த்துட்டார். அப்ப இது ஒரு அழகு இல்லையா? கணவனோ மனைவியோ குழந்தையோ தாயோ தகப்பனோ நண்பனோ போல பக்கத்து வீட்டுக்காரர்களோ யாரா வேணா இருக்கட்டும், இந்த தயக்கத்தை விட்டு வெளியில வரணும். ஆண்டாள் தைரியமா பகவான் இடத்துல பேச, முதல்ல பகவானுக்கு எல்லாம் தெரியும், நோ டவுட் நோ டவுட். பகவானுக்கு தெரியாத ஒண்ணு உண்டா? நீங்க பகவான் இடத்துல கேட்கறத பகவான் குற்றம்னு ஒரு நாளும் சொல்லல, புரியுறதா? ஆண்டாள் அழகா பகவானிடத்துல சொல்றா, நீ எல்லாருக்கும் ஓடி போய் முன்னாடி சென்று கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவன், எழுந்துக்கோ. இப்ப எனக்கு ஒரு தேவை இருக்கு. அதாவது இந்த உலகம் பல கோடி மனிதர்களை பார்த்தாச்சு, எத்தனையோ கோடிக்கணக்கான வருஷங்களா இந்த உலகம் பார்த்துருக்கு. அத்தனை பேருக்குமே இது கே அவ கேட்டிருக்கா, இந்த உலகம் கொடுத்துருக்கு, தெய்வம் கொடுத்துருக்கு. இப்ப நமக்கு முன்னாடியே நம்முடைய எத்தனையோ தலைமுறைகள் கடந்த மூதாதையர்கள்லாம் தெய்வத்துக்கிட்ட பல விஷயங்கள் கேட்டிருக்கா, கொடுத்துருக்கு தெய்வம். அதன் பிறகு நம்ம காலத்துல இப்ப நாம கேட்கலாம், கேட்க வேண்டியதுதான். இப்ப நாம போன பிறகும் இன்னும் ஒரு பத்து தலைமுறை கழிச்சு, அது நூறு தலைமுறை கழிச்சு மனிதனத்துல அன்னன்னைக்கு வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்கிறார்கள். இப்ப நம்முடைய மூதாதையர்கள்லாம் ஏதோ வண்டி மாடு ஏதோ கேட்டிருந்தாங்கன்னா நம்ம காலகட்டத்துல ஃபோனு என்னமோ கேட்கறோம் இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் கேட்டது தேவைகள் வேற, நம்ம காலகட்டத்தில் கேட்கிற தேவைகள் வேற, இன்னொரு நூறு வருஷங்கள் கழிச்சு கேட்கக்கூடிய தேவைகள் வேற மாதிரி இருக்கும். பேசிக்கா வந்து சாப்பாடு, தூக்கம், ஆரோக்கியம், உடை, நிம்மதி, ஆனந்தம், இது என்ன எல்லா காலகட்டத்திலையும் பொதுவான ஒரு விஷயம். அப்ப எனக்கு இது தேவை அப்படின்னு கேட்கலாம். ஆண்டாள் சொல்றா, எழுந்துக்கோ, எனக்கு இது வேணும்னு சொல்லி நீங்க அப்ரோச் பண்ற பகவான் இடத்துல, சரியா? செப்பமுடையாய் திரளுடைய, உனக்கு வந்து அப்பேற்பட்ட கெப்பாசிட்டி இருக்கு, கொடுக்கக்கூடிய அருகதையும் இருக்கு. எனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு கஷ்டம் கொடுத்து என்னை காப்பாற்றக்கூடிய பலம் இருக்கு. இப்போ ஒரு வியாதி இருக்கு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் வியாதியை பத்தி பேசிடுறோம், பல சந்தர்ப்பங்கள்ல பிரச்சனைகளை பத்தி பேசுறோம். அதை விட்டுட்டு வியாதி இல்லாத நான் ஆரோக்கியமா இருக்கேன். நிறைய பேர் இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் பேச்சுலெல்லாம் ஹீலிங்னு சொல்லுவா. இதெல்லாம் நல்லா குறைஞ்சிருக்கு, இதெல்லாம் நல்லா மாறி இருக்கு, அப்ப நல்லா இருக்கு. இப்படி பேசி பேசி அவருடைய வியாதியினுடைய தீவிரமும் குறைஞ்சிருக்கு, வியாதியும் குறைஞ்சிருக்கு, நல்லா இருந்திருக்கார்கள். Don't focus on the problems and diseases.
சொல்யூஷன்ஸ் அண்ட் எனர்ஜி, ஆரோக்கியம், ஹெல்த்தில் கவனம் வைங்க. என் கணவன் இப்படி பண்றது இல்லை, நீங்க இப்படிலாம் பண்ண மாட்டேன், நீங்க இப்படிலாம் புரிஞ்சுக்க மாட்டேன், அப்படி இல்லை. குழந்தை அது பிள்ளையா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், நீங்க பண்ணாது, இப்படி பண்றது தப்பு, இப்படிதானே பேசிட்டு இருக்கோம், இப்படி பண்ணலாமே, இப்படி கொடுக்கலாமே, இப்படி தெரிஞ்சுக்கலாமே, இப்படி பேசி பாருங்களேன். அப்ப கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலகிடும். ஸோ ஆண்டாள் சொல்றா, நீ எல்லா கஷ்டங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடியவன். முதல்ல பகவான் ஜாலியா பேசுங்க. உங்களுக்கு பரிபூர்ண உரிமையுடைய தெய்வம், யோசிக்கவே வேண்டாம், தயக்கமே வேண்டாம். உடல் ஆரோக்கியத்திலிருந்து நான் தான் சாதாரணமாக சொல்வேன், ஐஸ்கிரீம்லேருந்து மோட்சம் வரைக்கும் எல்லாம் சுவாமிகிட்ட கேட்கலாம். இந்த பின் டு பிளேன் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க ஜோரா தைரியமா கேட்கலாம். இதை கேட்கறதே அழகான ஒரு விஷயம். அதனால ஆண்டாள் சொல்றா, எழுந்துரு. இப்ப பகவான் இடத்துல கேட்டா உலகத்தை ஆளக்கூடிய தெய்வம். ஸோ அந்த பகவானுடைய அழகான சக்தி தான் நப்பின்னை ராதாராணி. உலகம், இயற்கை, யூனிவர்ஸ் அவள் தான். அழக வர்ணிக்கிறா. அழக ரசிக்கிறது ஒரு கலை. இந்த நப்பின்னையுடைய அழகு அவள் அழகா இருக்கா. அவளுடைய ஸ்தனபாரங்கள் ஜோரா இருக்கான், நல்ல சிற்றிடையா இருக்காளாம், சக்கச்சிவல் சிவந்த செங்கனிவாயிருக்கான். இந்த உலகம் எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? அது ஐஸ்வர்யம் மிகுந்ததா இருக்கு. எழுந்துக்கோ அப்படின்றா. அழகுல ஒரு தெய்வீகம் இருக்கு. இந்த பச்சை கிளி, அதுல ஒரு சிவந்த மூக்கு, என்ன ஒரு தெய்வீகம் இருக்குல்ல. பெரிய யானை, அதுக்கு ஒரு அழகான தந்தம், எத்தனை அழகா இருக்கு. ஆண் சிங்கம், அதனுடைய பிடரி மயில் எவ்வளவு அழகா இருக்கு. பசுமாடு கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கறது எத்தனை அழகா இருக்கு. இந்த கொஞ்சம் நாய்க்குட்டிலாம் நம்மளை பார்த்து குடு குடுன்னு ஓடி வரும், எவ்வளவு அழகா இருக்கு. மரம், செடி, கொடி, விலங்கினங்கள், பறவைகள், மீன், எல்லாத்துலயும் அழகு இருக்கு. சங்குப்பூச்சி, நத்தை, ஆண் ஒரு அழகு, பெண் ஒரு அழகு, கண் ஒரு அழகு, காது ஒரு அழகு, மூக்கு ஒரு அழகு, வாய் ஒரு அழகு, கை ஒரு அழகு. அழகு எல்லாம் பார்த்து ரசிக்கணும். பல சந்தர்ப்பங்கள்ல நிறைய பேர் ஒரு என்ன சொல்றது, அசிங்கமா இருக்கிறதெல்லாம், அது குப்பையா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அறுவரை பார்க்க அதை போய் அதை பார்க்க அதையே பேசிட்டு இருப்பா. சில பேர் நான் பார்த்துருக்கேன். அடையாளம் சொல்றதுக்கு ஏதான ஒரு தெருவில் நிறைய அழகான அடையாளங்கள் இருக்கும். சம்மந்தமே அது சம்மந்தமே இல்லாம பைத்தியகாரத்தனமான அடையாளங்கள் சொல்லுவா. ஏதான ரோட்ல கல்லு கடை இருக்கு அது பக்கத்துல அப்படின்னு சொல்லுவா. அவசியம் இல்லையே, பக்கத்துல ஒரு பேங்க் இருந்தா பேங்க் அடையாளம் சொல்லலாமே. ரெண்டு பேங்க் அப்படின்னு சொல்லும்போது சேவிங்ஸ் அதில் உட்காந்துருக்கு மைண்ட்ல, பணம் இருக்கு அங்க, ஐஸ்வர்யம் இருக்கு, அதை தானே சொல்லணும், ரைட்? கள்ளுக்கடை அப்படின்றது ஆரோக்கியம் அங்கே குறையிறது, புத்தியில தெளிவில்லாம போகிறது, ஒரே அருவருப்பான இடம், ரைட்? அதை போய் அடையாளம் சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லுகின்ற அடையாளம், நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாமே அழகா இருக்கணும், சரியா? ஆண்டா எப்படி ரசிக்கிறா பாருங்க. செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். தெய்வத்தை சொல்லும்போது ஒரு அழகு சொல்றா, உலகத்தை சொல்லும்போது ஒரு அழகா சொல்றா, நப்பின்னையை சொல்லும்போது ஒரு அழகா சொல்றா. அழகு அழகு அழகு. அழகுக்கு தானே வசப்படுறோம் நாம் எல்லாருமே. சின்ன குழந்தையோ, அழகுன்றது உடல் மட்டும் கிடையாது. உடலும் ஒரு அழகு, குணம் ஒரு அழகு. உடல் அழகெல்லாம் முக்கியம் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. உடல் அழகும் முக்கியம். உடல் அழகு, உள்ளத்தின் அழகு, வார்த்தை அழகு, நடை அழகு, உடை அழகு, எல்லாமே அழகு தானே. முதுமை ஒரு அழகு, இளமை ஒரு அழகு, சிறு வயது ஒரு அழகு, கர்ப்பம் ஒரு அழகு, கர்ப்பத்திலிருந்து குழந்தை பிறக்கிறது ஒரு அழகு. குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறோம், அழகா தானே பேர் வைப்போம், ரைட்? சொல்லும் பொழுது என்ன இருக்கு இல்லையா? அப்ப அழகா ஆண்டாள் அவளுடைய அழகை வர்ணிச்சுட்டு எழுந்துரு. அழகா விசிறி, கண்ணாடி, எங்களுக்கு இது வேணும். உக்கம் தட்டொழியும் தந்து உன்மணாளனை, அழகா நீயும் கண்ணனுமா வந்து, கடவுள் இயற்கை, தாயாரும் பகவானும் இருவருமாக சேர்ந்து எங்களுக்கு வேண்டியதை கொடுங்கோ, இதெல்லாம் வேணும் தாயே. நீ கேட்டு பாருங்களேன். முதல்ல அந்த கேட்கறது கெஞ்சவும் கூடாது, அதிகார திமிராம இருக்கக்கூடாது, இவெல்லாம் கேட்க வேண்டியிருக்கேன்னு தலையெழுத்தாவும் இருக்கக்கூடாது. ஒரு நயமா மரியாதையோட இங்கீதத்தோட நன்னா கேட்கலாமே இல்லையா? அப்படி கேட்கணும். இப்போதே எம்மை நீராட்டு, எனக்கு இந்த மொமெண்ட் இதெல்லாம் கொடு இப்போதே. அதாவது எனக்கு பத்து வருஷம் கழிச்சு இது வேணும் அப்படி இல்லை, எனக்கு இதெல்லாம் வேணும், புரியுறதா? உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள். இந்த டெட்லைன்லாம் வைக்காதீங்க. நிறைய பேர் பண்ற ஒரு தப்பு நான் பார்த்துருக்கேன். டெட்லைனே வைக்காதீங்க. எனக்கு இது வேணும், அதான் எனக்கு இப்பயே வேணும், அதுவும் வேண்டாம். இப்பயே வேணும் கூட கேட்கலாம், தப்பு கிடையாது. எனக்கு இப்ப ஆரோக்கியம் வேணும், இப்ப சந்தோஷம் வேணும், இப்ப நிம்மதி வேணும், இப்ப எல்லையற்ற செல்வம் வேணும், இப்ப அழகான அன்பு வேணும். இப்ப நான் காத்து வீசுறது இல்லையா, இந்த காத்தை நான் நான் சுவாசிக்க முடியும், ரைட்? இதெல்லாம் வேணும், இந்த நாட்டுல இதெல்லாம் வேணும், இந்த உலகத்துல இதெல்லாம் வேணும், என் இடத்துல இதெல்லாம் வேண்டும். ஒரு கேட்டு பாருங்களேன், உங்க கேட்கும்போது தான் தெரியும் இவ்வளவு இங்க இருக்கு உங்களுக்குன்னு. எல்லாம் இருக்கு, இங்க எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு, அதிகமாவே இருக்கு, அள்ள அள்ள குறையாம இருக்கு. நல்லா கேட்கணும். அர்ஜுனன் கேட்டான், கீதை கிடைச்சதா இல்லையா? கோபிகைகள் கேட்டா ராசம் கிடைச்சது இல்லையா? ராதாராணி கேட்டா கண்ணன் அலங்காரம் பண்ணி விட்டானா? ஆண்டாளே கேட்கிறா, கண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறான் இல்லையா? உத்தவர் கேட்கிறார், பகவான் அவனுக்கு கீதையை சொன்னானா இல்லையா? ஆஸ்க். பெருசு பெருசா கேளுங்கோ, பெருசு பெருசா கேளுங்கோ. இது கிடைக்குமா கிடைக்காதா பேராசா அப்படிலாம் இல்லை, பெருசா கேளுங்கோ. உலகமும் தெய்வமும் உங்களுக்காக சகலத்தையும் கொடுக்க காத்துட்டு இருக்கு. எத்தனையோ பேர் ராக்கெட்ல போகணும்னு கேட்கிறா, போறாளா இல்லையா? எத்தனையோ பேர் பைலட் ஆகணும்னு ஆசைப்படுறா, அவ வாழ்க்கைக்கு அவ பக்கத்துல யாரும் பைலட்லாம் இருந்திருக்க மாட்டான். ஆனா கேட்கறா, நடக்கிறதா இல்லையா? கேளுங்க. தைரியமா ஆசையோட உரிமையோட லிஸ்ட் போட்டு கேளுங்க. ஆண்டாள் லிஸ்ட் போடுறாள்ல, இதெல்லாம் வேணும். இனிமே எல்லா பாசனமும் எனக்கு கேட்கிற பாசனங்கள்லாம் நிறைய இருக்கு ஆண்டாளோட திருப்பாவையில். அப்ப கேட்கலாம். இதுதான் ஆண்டாளுடைய அழகான ஒரு அப்ரோச். கேளுங்கோ, விதவிதமா கேளுங்கோ, வித்தியாசமா கேளுங்கோ. பகவான்கிட்ட கேட்கும்போது ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப விதவிதமா கேளுங்கோளே. கரெக்டா பிருந்தாவனம் போகணும், பிருந்தாவனம் விஷயம் போகணும், எனக்கு பிருந்தாவனத்தை நிற்கணும், எனக்கு பிருந்தாவனத்தில் நடக்கணும், எனக்கு பிருந்தாவனத்தில் பத்து நாள் இருக்கணும், கிருஷ்ணா உன் லீலா ஸ்தலங்கள் எல்லாம் பார்க்கணும். கேளுங்கோ. கேட்டதும் கொடுப்பவன் கிருஷ்ணன். இன்னிலேருந்து எப்படி கேட்கிறேன்னு பார்க்கலாம். நன்னா கேட்பீர்கள், எனக்கு தெரியும். இனி உங்கள் கேட்கும் முறை மாறட்டும். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.